ஒரு கணவன் சரியில்லையா, கணவன் வந்து தவறான வழியில போறானா, அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில அம்பாளை நம்பி நீங்க இந்த ஆலயத்துக்கு வாங்க. அம்பாள் வந்து கண்டிப்பா உங்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்துல வந்து சின்னதாவோ இல்லை பெருசாவோ விரிசலோ குடும்பத்துக்குள்ள சொந்தக்காரங்களுக்குள்ள எதனோ ஒரு சண்டை வந்தாலோ தொட்டதுக்கெல்லாம் இப்போ செய்வினையை தான் எடுத்துக்கிட்டு போறாங்க. செய்வினைன்னா என்ன? செய்வினைன்னா அகால மரணம் அடைஞ்சு துர் ஆத்மாவா இருக்கிறவங்கள ஏவலா ஏவி அந்த குடும்பத்தை நிர்மூலமாக மாக்குறது தான் செய்வினை. செய்வினையோட பாதிப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு மனுஷனுடைய உடம்புக்குள்ள ஒரு செய்வினை வந்துருச்சுன்னா அந்த மனுஷனுடைய முதல் விஷயம் அந்த உடம்புல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் உருக்கும். அப்போ அந்த ரத்தம் உடம்புல இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு எந்த விதமான நோயும் அட்டாக் ஆகலாம். செய்வினை எதுக்கு வைக்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபமோ, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நில பிரச்சனை, ஒருத்தரை நம்ம வந்து அவதூறாக பேசிட்டோம், சின்னதாக ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம மனசில் கங்கணமாக வச்சுக்கிட்டு அவங்க செய்வனை பண்ணுவாங்க. அது இயல்பு தான். செய்வனை செய்யறது ரொம்ப மோசமான விஷயந்தான். அதிகபட்சமாக யாரும் அந்த விஷயத்த செய்யாதீங்க. செய்வினையில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்கள உடனே நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வாங்க. அம்பாள் முன்னாடி நிறுத்தி அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றதை நான் பார்த்து நான் அம்மா சரி பண்ணி தரேன். உங்களுக்கு நான் முழுசாக நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். செய்வினையை நான் முழுசாக கிளியர் பண்ணி நான் தரேன். அம்பாள் சுடலக்காளியோட அனுகிரகத்தால் கண்டிப்பாக அந்த செய்வினையை நம்மளால் முறியடிக்க முடியும். நம்பிக்கையோடு நீங்கள் அம்மா மேலே பாரத்தை போட்டு நீங்கள் கண்டிப்பாக ஆலயத்துக்கு வாங்க. செய்வினையோட அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரோட கால் மண்ணுலேருந்து எடுத்து வைப்பாங்க, தலை முடியிலேருந்து வைப்பாங்க, நம்ம போட்டுக்கிற நம்ம உடுப்பு உடை நம்மளுடைய ஆடையை கூட எடுத்து வைப்பாங்க. செய்வினையோடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, உடல் சோர்வு அதிகமாகும், திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக்கும், உடம்புல ரத்த ஓட்டம் கம்மியாகும். முதல்ல செய்வினுடைய அந்த அட்டாக் எப்படி இருக்கும்னா, உடம்புல இருக்கிற மொத்த ரத்தத்தையும் செயலிழக்க வைக்கும். உடம்புல ரத்தம் இல்லைன்னா தேவையில்லாத நோய்கள் வரும். அப்படித்தான் செய்வினையை பொறுத்த வரைக்கும் எதில் வேணாலும் கலந்து கொடுப்பாங்க. விபூதியில் கலந்து கொடுக்கலாம், சாப்பாட்டில் கலந்து கொடுக்கலாம், வசிய மருந்து மூலமாக கலந்து கொடுக்கலாம். வீட்டுக்கு வெளியில் வாசப்படியில் நின்று கூட ஒரு எலுமிச்சை பழம் ஒரு தகடை வச்சு அதை நம்ம பூமியில் புதைச்சா கூட அது வேலைப்பாடு வந்து நடக்கும். செய்வினையாகட்டும், குடும்ப பிரச்சனையாகட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனையாகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனையையும் தவிடு பொடி ஆக்கி உங்களை நல்ல வழிக்கு கொண்டு வந்து காலத்துக்கும் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுக்கு நம்ம ஆலயத்தில் இருக்கிற காட்டு செல்லி அம்மனோ இந்த சுடலை காளி அம்மனோ உங்களுக்கு என்னென்னைக்கும் துணையாக இருப்பா. நீங்கள் அம்மாவை தரிசனம் பண்ண வரும்பொழுது 5 எலுமிச்சை பழம், ஒரு தேங்காய், ஒரே ஒரு சின்ன நெய் டப்பா, ஒரு கட்டி கற்பூரம் பேக்கெட் வாங்கிட்டு வந்து நீங்கள் அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா முடிச்சு தருவாங்க.